எல்லாருக்கும் வணக்கம். அவர் வெற்றி துரைசாமி வந்து தன்னை எங்கே அறிமுக சினிமா சம்மந்தமான இடங்கள்ல எங்கே அறிமுகப்படுத்திக்கிட்டாலும் என்னுடைய ஸ்டூடெண்ட்டுன்னு தான் தன்னை அறிமுகப்படுத்திக்குவார். அவர் என்கிட்ட தான் சினிமா கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உண்மையில் சொல்லணும்னா நான் தான் அவர்கிட்ட நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு விஷயமும் அவர் எனக்கு எனக்கு நிறைய விஷயங்களை வந்து அவர் சொல்லி கொடுத்துருக்காரு. எனக்கு எங்கள் ரெண்டு பேருக்கும் பொதுவான இன்ட்ரெஸ்ட் நிறைய இருக்குது. அந்த இப்போது பறவைகளாக இருக்கட்டும், விலங்குகளாக இருக்கட்டும், இது இது தொடர்பான இன்ட்ரெஸ்ட் எங்கள் ரெண்டு பேருக்குமே பொதுவான இன்ட்ரெஸ்ட் நிறைய இருக்குது. அது அது எல்லாத்த பற்றியும் வந்து அவ்வளவு பேஷனேட்டாக தெரிஞ்சு வச்சிருக்கிறது மட்டும் இல்லாமல் அதுக்காக ஒரு பெரிய தேடல் இருக்கிற ஒரு ஒரு மனிதர் அவர். அவர் அவருடைய அந்த தேடல், அவருடைய அந்த பயணங்கள், ஒரு ஒரு நல்ல வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர் அவர். நேஷ்னல் ஜியாகிரபிக் பெஸ்ட் வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர்ன்ற விருதெல்லாம் கூட வாங்கியிருக்கார் அவர். ஆர்டிக் ரீஜன் போய் போலார் பேரை ஃபோட்டோ எடுத்திருக்காரு. போன வருஷம் ஆப்பிரிக்கா போயிட்டு ஒரு கொரில்லா ஃபேமிலியை எல்லாம் ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பயணமும். ஸ்னோ லெப்படை பார்க்கறதுக்காக போயிருக்காரு, ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக போயிருக்காரு. ஒரு ஒரு பேஷனேட்டான ட்ராவலர், பேஷனேட்டான பர்சன் அண்ட் ஒரு ஒரு பெரிய லேர்னர். அண்டு எனக்கு தனிப்பட்ட முறையில் கடந்த பத்து பத்து பதினோரு வருஷமாக நான் என்ன செஞ்சாலும் அதில் அவருடைய பங்களிப்பு ஏதோ ஒரு விதத்தில் இருக்கும். நான் ஒரு ஒரு இப்போ இந்த இடத்துல இப்படி ஒரு சின்னதாக ஒரு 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 பேர்டு ஒன்று இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னா அந்த நான் அந்த பேர்டை நான் கொடுக்குறேன் அப்படின்வாரு. சரி, வீட்டில் வந்து ஒரு ஸ்க்ரீனிங் ரூம் ஒன்று ரெடி பண்ணலான்னா நான் வந்து அந்த சவுண்ட் சிஸ்டம் ரெடி பண்ணுறேன்னு சொல்லுவார். அப்புறம் தோட்டத்தில் வந்து மாடு வேணும்னா மாடு நான் எடுத்துகிட்டு வந்து தரேன், இல்லை நான் அரேஞ்ச் பண்ணி, இல்லை இல்லை நான் ஏதாவது ஒன்று செய்யணும், நான் செஞ்சதாக ஒன்று இருக்கணும் இல்லை இங்கே, அதனால் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி நான் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துலையும் அவரோட பங்களிப்பு எப்போதுமே இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. அதனுடைய உச்சமாக.